மாயை ஆன்மிக கதைகள். ஒரு தடவை இமயமலை அடிவாரத்தில் ஒரு மடம் இருந்துச்சு. அங்கே ஒரு சன்னியாசி வாழ்ந்து வந்தார். அவர்கிட்ட ஒருத்தன் வந்தான். அவன் வந்து அந்த சாமிக்கிட்ட, சுவாமி, ஆசையை உதற நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியலை, என் கூடயே ஒட்டிக்கிட்டு வருது அப்படின்னா. அதுக்கு அந்த சாமி, இப்படி உட்காரு, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் என்றாரு அந்த சன்னியாசி. ஒரு ஊரில் ஒரு ஆள் இருந்தான். அவன் பெயர் குப்புசாமி. அவன்கிட்ட எப்போதுமே ஒரு பழைய தொப்பி ஒன்று இருக்கும். அதனால் அவனை தொப்பிசாமின்னு தான் எல்லாரும் சொல்கிறது வழக்கம். ஒரு புது தொப்பி வாங்கக்கூடாதா அப்படின்னு அவனோட நண்பர்கள்லாம் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. நான் பணத்துக்கு எங்கே போகிறது அப்படிம்பான். பணம் வச்சிருக்கிறான், செலவு பண்ண மனசில்லை, மகா கஞ்சா அவன். பழைய பொருட்கள் எல்லாம் வாங்கி விற்று வாழ்ந்துக்கிட்டு வந்தான். அப்படி ஒரு தடவை பழைய கண்ணாடி பொருட்கள் எடுக்கும்போது அதில் ஒரு அருமையான சென்ட் பாட்டில் கிடச்சிது. உடனே ஒரு ஐடியா செஞ்சான். அதை சின்ன சின்ன போத்தல்களில் அடைச்சி ஜன்னல் ஓரமாக அடுக்கி வச்சான். அதை விற்றா நிறைய பணம் கிடைக்குமே. இதற்கிடையில் ஒரு நாள் அவன் நண்பன் அவனை பார்க்க வந்தான். என்னடா உன் பழைய தொப்பியை மாற்றக்கூடாதா, ஊரில் எல்லாருமே கேலி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னான். சென்ட்டு பாட்டில் விற்றதும் பணம் வரும், அப்புறம் பார்த்து கொள்ளலான்னா. சரி வா, நீச்சல் குளத்துக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிட்டான் நண்பன். நண்பர்கள் ரெண்டு பேரும் போனாங்க. அதே நேரம் அந்த ஊர் நீதிபதியும் அங்கே குளிக்க வந்தார். அவர்கிட்ட இருந்த விலை உயர்ந்த புது தொப்பியை அங்கிருந்த ஸ்டாண்டில் மாட்டிட்டு குளிக்க போனார். இதற்கிடையில் குப்புசாமி குளிச்சுட்டு வந்தான். அவனுடைய பழைய தொப்பியை காணலை. அந்த புது தொப்பியை பார்த்தான். இது நண்பனுடைய வேலை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு வந்துட்டான். நீதிபதி குளிச்சுட்டு வந்து பார்க்குறாரு. அவரோட தொப்பியை காணும். என்னடா இது, தொப்பியை காணுமே அப்படின்னு நினச்சிட்டு போலீஸில் போய் புகார் கொடுத்தாரு. அவங்களும் வந்து சேர்ந்துட்டாங்க. அங்கே ஒரு மூலையில் பழைய தொப்பி கிடந்துச்சு. அடாடா, இது குப்புசாமி தொப்பி. அவன் வீட்டுக்கு போனாங்க. தொப்பி அங்கேயே இருந்தது. அவனுக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் போட்டாங்க. கட்டிட்டு வந்தான். பழைய தொப்பி கண்ணில் பட்டுச்சு. உன்னால தான் எனக்கு ஆயிரம் ரூபாய் நஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அதை எடுத்துக்கிட்டு போனான். அந்த ஊர் குளத்துல வீசி எரிஞ்சிட்டு வந்துட்டான். அந்த மீன் பிடிக்கிற ஒருவன் கையில் அது சிக்கிக்கிச்சு. வர்ற வழியில் அதை எடுத்து வேகமாக வீசி எறிஞ்சான். அது என்னடானா, நேராக போய் குப்புசாமி வீட்டு ஜன்னல் வழியே உள்ளே வந்து போத்தல்கள் மேல் விழுந்து எல்லா செண்டு போத்தலும் உடஞ்சி நொறுங்கிருச்சு. குப்புசாமி தோட்டத்தில் ஆழமாக ஒரு குழி வெட்டினான். தொப்பியை போட்டான். அதை ஃபுல்லாக அந்த தொப்பியை போட்டு மூடி மண்ணை போட்டு மூடி வச்சிட்டான். இதை அடுத்த வீட்டுக்காரர் பார்த்தான். ஏதோ புதையல் தான் வச்சிருக்கான் போல இருக்கு அப்படின்னு போலீஸில் போய் புகார் பண்ணிட்டான். மறுபடியும் போலீஸ் தோண்டுனாங்க. பழைய தொப்பி தான் மறுபடியும் வந்துச்சு. எல்லாரும் சிரித்தாங்க. அன்னைக்கு ராத்திரியே இந்த தொப்பியை எடுத்துக்கிட்டு புறப்பட்டான். ஒரு கல்லோடு சேர்த்து கட்டி குடிநீர் தொட்டியில் போட்டுப்புட்டான். ஒரு நாள் திடீர்னு குழாயி அடைச்சிக்கிச்சு.
மாநகராட்சி அலுவலர்கள் வந்து என்னான்னு பார்த்தாங்க. அந்த பழைய தொப்பி குழாயை அடைச்சிக்கிட்டு இருக்கு, இது குப்புசாமி தொப்பி இல்லை அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. குப்புசாமி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதம் கட்டிட்டு வெளியில் வந்தான். கடைசியாக ஒரு முடிவு பண்ணான். நெருப்பு வச்சான். தொப்பி எரிஞ்சிச்சு. எடுத்து வெளியில் எரிஞ்சான். கொஞ்ச நேரத்தில் தீயணைப்பு படை வந்துருச்சு. இவன் எடுத்து எரிஞ்சது வழியில் உள்ள கூரை மேலே விழுந்து கூரை பற்றிக்கிச்சு. அவனுடைய பணத்தாசையும் அதோட சேர்ந்து அழிஞ்சு போனது அப்படின்னு சொல்லி கதையை முடித்தார் அந்த இமயமலை அடிவாரத்தில் இருந்த சன்னியாசி. இப்போ அந்த குப்புசாமி எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்டார் எதிரில் இருந்தவர். இதோ உன் எதிரிலேயே இருக்கார், நான் தான் அந்த குப்புசாமி அப்படின்னாரு சன்னியாசி. குப்புசாமியிடம் இருந்தது போல் ஒரு பழைய தொப்பி நம் ஒவ்வொருவரிடமும் இருக்கிறது. அதை எப்படி வைப்பது என்று தெரியாமல் தான் நாம் எல்லோரும் தடுமாறிக் கொண்டிருக்கிறோம். நம்மை சூழ்ந்திருக்கிற மாயை தான் அந்த தொப்பி என்கிறார் சுவாமி சின்மயானந்தர். ஞானம் எப்போது கிடைக்கிறதோ அப்போது மாயையும் எரிந்து போகும் என்கிறார் அவர்.